Hi friends, welcome to own style cooking. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மெமரபிள் பிளேஸ் தான் போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் போன பிளேஸு, நானும் ஹஸ்பண்ட் வந்து போன பிளேஸ்க்கு வந்து இன்றைக்கி வந்து ஃபேமிலியோடு போகிறோம். ஒரு 7 இயர்ஸ்க்கு அப்புறம் போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ நிறைய மெமரி, அது எங்கேங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். மேரேஜ் ஆகி வந்த புதுசுல முத முதல்ல oman வரப்ப இந்த மாதிரி தாங்க ஒரு இடத்த பார்த்தேன். அதாவது நம்ம இந்தியாலேருந்து வரப்ப நல்ல க்ரீனரியா இருக்கும்ல. ஸோ இங்க வந்து முத முதல்ல வரப்ப இந்த மாதிரி இடத்த பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னடா எங்கேயோ வரோமே அப்படின்ட்டு. அந்த போற வழி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மலைகளா தான் இருக்கும். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லா மலை தான். எப்படி இருக்கு பாருங்க. அதான் இந்த சைடு பாருங்க, ஃபுல்லா காஞ்சி போய் இருக்கு. இதெல்லாம் பார்த்தோன்னே ஐயோ எங்கேயோ வந்து இருக்குமேடா அப்படின்னு தோணுச்சு. ஆஃப்டர் 7 இயர்ஸ் அந்த வழியா போறோம். பட் ஆனா அந்த இடத்துக்கு போல. வாவ், எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. செம்மையான ஃபால்ஸு, quriat dam. இந்த டேமுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி முத முதல்ல நாங்கள் வந்த இடம் இதுதான். அந்த லொக்கேஷன்லாம் உங்களுக்கு காமிக்கேன் பிற ஃபோட்டோவோட. டேம் வந்து இப்போ மழை பெஞ்சதுனால நல்லா தண்ணி வந்து ஓவர் ஃப்ளோ ஆகி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. கீழே ஃபுல்லாக தண்ணி, அந்த சைடில் ஃபுல்லாக நல்லா பெரிய வாதி போய்கிட்டு இருக்கு. செம்மையா இருக்கு.
சோஹாரில் இருக்கப்பவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ்க்கு வந்து வரணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் நிறைய நாள் ட்ரை பண்ணோம். அங்கேருந்து வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ட்ராவல்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப் அண்ட் டவுன் வந்து ஒரு 8 ஹவர்ஸ் கிட்ட ட்ராவலே ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ muscat வந்ததுனால ஒரு கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வந்ததுனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் மேரேஜாகி வர்றப்போ கூட இந்தளவு தண்ணி வரல. சும்மா வந்து தண்ணி மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேமில் வந்து எப்போவுமே வந்து தண்ணி வந்து இருக்குது, அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த டைம்லனாலும் வரலாம். நாங்கள் வந்து மேரேஜ் ஆன டைம் வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை டைமில் தான் வந்திருந்தோம். ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா திறந்து விட்ருந்தாங்க.
எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷத்தை காமிக்கமோ அதுக்கேற்ற நம்மளுக்கு வந்து கஷ்டங்களும் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் நான் வந்து அதை எதையுமே வெளிப்படுத்தலை, எல்லாட்டையும் காமிக்கலை. ஸோ அன்னைக்குமே வாதி போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமாக எனக்கு நான் எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக போனேனோ அந்தளவுக்கு சேடாகவும் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அதை எதையுமே நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட ஷேர் பண்ணல. ஸோ ஹாப்பியாக இருப்போம், ஹாப்பியாக வந்து எல்லார்ட்டையுமே பேசுவோம், எல்லார்ட்டையுமே நல்ல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணலாங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த நெகட்டிவ்னஸ் எல்லாம் தள்ளிட்டு நான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இது பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டேமுக்கு அப்படியே அந்த மேலே போய் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு வியூ தான் இருக்கும். மேலே வந்து டேமில் வந்து தண்ணி எப்போவுமே இருக்கும். இது வந்து அப்படியே நம்ம ஃபஸ்ட்டு நான் நின்று எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி போகிற இடம் தான். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா தெரியும் நல்ல டெப்த்தான ஏரியா, வாதி நல்லா போகிறது, நல்லா டெப்த்தாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி லைக் பண்ணிங்கன்னா கூட அங்கே கீழே கூட குளிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த டேம்லேருந்து வர தண்ணிக்கு கீழே நல்லா டார்க் க்ரீனாக இருக்குது பாருங்கள். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு 2 பேர்கிட்ட நல்லா ஸ்விம் பண்ணி அதிலே இருந்து குளித்தாங்க. சேம் டைம் நம்மளுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டிங் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ நீங்கள் அது கூட தேவைப்பட்டால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ போட்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் எல்லாமே கொடுத்து அந்த டேமுக்குள்ளேயே வந்து போட்டிங் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ அந்த ஃபெசிலிட்டி நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க இங்கே வந்தீங்கன்னா.
இது வந்து பாத்தீங்கன்னா டாப் சைடு வியூ. இதுல வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் நிக்காங்களா, கார் கிட்ட, கார் விட்டு கொஞ்சம் பேர் நிக்காங்கல்ல. ஸோ அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னே நின்று போட்டோஸ்லாம் எடுத்தோம். ஆக்சுவலா நம்ம
டேமில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நம்ம பார்க்குறதுக்கான இடம் இருக்குது. கொஞ்சம் தூரமாக இருந்து பார்க்குற மாதிரியும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டேமை ஒட்டி மேலே ஒரு வியூ பாயிண்ட் ஒரு இது வச்சுருக்காங்க. ஸோ அங்கே நின்று நம்ம எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து அந்த டேம் வியூ, அந்த ஓவர்ஃப்ளோ ஆகி அந்த வாட்டர் போகிறது, அந்த கீழே உள்ள அந்த வாதி போகிற இடம் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். மேபி இந்த வீக் கூட வந்து எப்படி கிளைமேட் ஒரு வேளை நல்லா இருந்துச்சுன்னா தண்ணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி மழைன்னு வேற சொல்லியிருக்காங்களா, நல்லா கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. செம்மையாக இருக்குங்க. ஒரு ஒரு என்னதான் ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் அந்த மாதிரி இடத்த பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. மன நிம்மதியான ஒரு இடம்னு சொல்லலாம். நாங்கள் மேரேஜாகி வந்தப்போ ஃபோட்டோஸ் இங்கெல்லாம் எடுத்தோம். அப்புறம் கீழே கொஞ்சம் ஆட்கள்லாம் நிற்காங்கல்ல, ஸோ அதுலேருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதெல்லாம் வந்து லாஸ்ட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள சுற்றி உள்ள ஏரியா. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பார்க் இருக்குங்க. சூப்பராக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு மார்னிங் போல் ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கே பார்க்கில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுட்டெல்லாம் நாங்கள் சமைச்சு கொண்டு போனோம். அந்த இதெல்லாம் என்னால் எடுக்க முடியலை. ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லான டேவாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி போனால் கூட நல்ல ஒர்த்தான பிளேஸாக இருக்கும்.
இந்த மாதிரி கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்க மாதிரி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணிலாம் இருக்க மாதிரி பார்த்து போங்க. ஸோ quriat dam னு டைப் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக வந்து மேப்பில் லொக்கேஷன் வந்துடும். ஸோ நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ஈவினிங் போல் அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ டைம் எல்லாம் கரெக்டாக சூப்பராக அந்த டே இருந்தது. ஸோ இதெல்லாம் தான் எங்களோட மேரேஜ் ஆன புதுசில் நாங்கள் போய் எடுத்த ஸ்னாப் எல்லாம் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா மஸ்ட் மஸ்ட்டு மஸ்ட் ட்ரைங்க. ஸோ விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye.